என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்குறதுக்கு முதல் விசை சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே நிறைய வந்து மெக்கானிக்ஸில் நிறைய படிச்சிருக்கிறோம். ஸோ அந்த விசைகள் சம்பந்தமாக எங்களுக்கு நல்ல கிளியராக இருக்குமா இருந்தால் இனி நாங்கள் படிக்க போகிற புலங்களை பற்றி நாங்கள் வந்து இலகுவாக விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ சாதாரணமாக நாங்கள் மெக்கானிக்ஸில், அதாவது பொறியியலில் பார்த்த விசைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டு உடல்கள் வந்து ஒன்றோடொன்று தொடுகையில் இருக்கிற நேரம் ஒரு ஆள் வந்து ஒரு உடல் வந்து இன்னொரு உடலுக்கு வந்து விசையை வழங்கக்கூடியவராகவும் அந்த கொடுக்குற விசையை இன்னொரு ஆள் பெறக்கூடியவராகவும் அங்கே காணப்பட போகுது. அப்போ பொறியியலில் பார்க்குற நேரம் நாங்கள் ரெண்டு உடல்கள் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் ஒன்றோடொன்று தொடுகையில் இருக்கிற நேரம் ஒரு உடலால் விசை வழங்கப்பட போகுது, இன்னொரு உடலால் அந்த விசை வந்து பெற்றுக்கொள்ளப்பட போகுது. அப்போ இந்த இந்த விசையத்தான் சொல்றது வந்து தொடுகை விசை என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். சரியா? அப்ப ரெண்டு உடல்கள் வந்து தொடுகையில இருக்கிற நேரம் அங்க பிரயோகிக்கப்படுற விசைகள் தான் தொடுகை விசையா இருக்க போகுது. ஸோ அப்ப நாங்க அதுக்கு உதாரணங்கள் என்று பார்த்தோம்னு சொன்னா இழு விசை, மற்றது உதைப்பு விசை, மருதாக்கம் என்று சொல்லி நாங்க நிறைய பார்த்து கொண்டு போகலாம். உதாரணமா நாங்க இதுல நிறைய கணக்குகள் எல்லாம் செய்வோம். நாங்க என்ன, ஒரு திணிவு வந்து இன்னொரு சின்ன திணிவை வந்து நாங்க ஒரு விசையை கொடுத்து தள்ளுற நேரம் இங்கே நடக்க போகுது, இந்த பெரிய திணிவால இந்த சின்ன திணிவுக்கு வந்து ஒரு விசை ஒன்று வழங்கப்பட போகுது. அப்ப நியூட்டன் மூன்றாம் விதிப்படி இது இதுக்கு சமனும் எதிருமான ஒரு விசையை வந்து இந்த சின்ன திணிவு வந்து இந்த பெரிய திணிவுக்கு வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரெண்டு திணிவும் கேபிட்டல் எம் என்ற திணிவும் ஸ்மால் எம் என்ற திணிவும் வந்து ஒன்றோடு ஒன்று தொடுகையில இருக்கு. அதே மாதிரி ஒரு இழையில கட்டப்பட்ட ஒரு திணிவென்று எடுத்தோம்னு சொன்னா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதனுடைய நிறை இங்க விசையா தொழிற்பட போகுது. அப்ப இந்த திணிவுல திணிவால திணிவுல தொழிற்படுற இந்த நிறை வந்து இந்த இழையில வந்து ஒரு இழு விசையை ஏற்படுத்த போகுது. அப்ப இந்த இழையும் இந்த திணிவும் வந்து தொடுகையில இருக்கிற நேரம் இங்க இந்த விசை தொழிற்பட்டிருக்கு. அப்ப இதுதான் நாங்க பார்க்கிறது பொறியியல்ல பார்த்தது வந்து தொடுகை விசை. ஆனா நாங்க புலங்கள்ல படிக்க போற விஷயம் என்னன்னு சொன்னா உடல்களுக்கு இடையில வந்து எந்த ஒரு தொடுகையும் இருக்காது. ஆனா அங்க வந்து விசை தொழிற்பட போகுது. அப்படியான ஆஹ் தாக்கங்களை தான் நாங்க சொல்ல போறோம், தொலைவு தாக்கங்கள். ரைட்? அப்படியான விசைகள் தொழிற்படுற நேரம் நாங்க சொல்ல போறோம், அதுதான் தொலைவு தாக்கங்கள் என்று சொல்லி சொல்ல போறோம். அப்ப தொடுகை விசைக்கும் தொலைவு தாக்கத்துக்குமான வித்தியாசம் என்னன்னு சொல்லி இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். தொடுகை விசைன்னு சொன்னா ரெண்டு உடல்கள் ஒன்றோடொன்று தொடுகையில இருக்கிற நேரம் இழு விசையாகவோ இருக்கலாம் அல்லது உதைப்பு விசையாகவோ இருக்கலாம்.
ரெண்டாவது விஷயம் நாங்க பார்க்க போறது புலங்களுக்குள்ள இருக்கிற விசை. புலங்களுக்குள்ள இருக்கிற விசை என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, ரெண்டு உடல்கள் வந்து தொடுகையில இல்லாத நேரம் அந்த உடல்களை வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா விசை தொழிற்பட போகுது. சாதாரணமா நீங்க ஒரு ஆஹ் திணிவு வந்து புவியீர்ப்பின்கள் நீங்க விடுவீங்களா இருந்தா இந்த திணிவு வந்து கீழ் நோக்கி இயங்குது. அதுக்குரிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இதனுடைய புவியீர்ப்பு விசை காரணமா, ஈர்ப்பு விசை. நான் ஒரு திணிவை வந்து நான் நார்மலா இப்ப விழ விடுவேனா இருந்தா இந்த திணிவு வந்து கீழ் நோக்கி விழுது என்று சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா இது வந்து பூமியால கவரப்படுகிறது என்று இங்க அர்த்தப்படுகிறது. அப்ப இந்திய தொழிற்படுற விசை வந்து புவியீர்ப்பு விசையா இருக்க போகுது. ஆகவே இங்க எந்த ஒரு உடலும் தொடுகையில இல்லை, ஆனால் இங்க விசை ஒன்று தொழிற்படுகிறது. அப்ப இந்த தாக்கத்தை சொல்ற இந்த விசையை சொல்றது தொலைவு தாக்கம் என்று சொல்லி. அப்ப இதுல புலங்கள் என்று வரும்போது ஒரு உடலை வந்து ஒரு பிரதேசத்துக்குள்ள நான் கொண்டு போற நேரம் அந்த உடல் வந்து இந்த தொலைவு தாக்கத்தை அனுபவிக்குமா இருந்தா அந்த இடத்தை தான் நாங்க சொல்ல போறோம்னு சொல்லி புலங்கள் என்று சொல்லி சொல்ல போறோம். சரியா? வடிவா கவனிங்க. ஏதாவது ஒரு பிரதேசத்துக்குள்ள ஒரு பொருளை நான் கொண்டு போற நேரம் அந்த பொருள் வந்து தொலைவு தாக்கத்தை வந்து அனுபவிக்குமா இருந்தால் தொலைவு தாக்கத்தை அனுபவிக்குமா இருந்தா அந்த பிரதேசம் தான் இந்த புலம் என்று நான் சொல்ல போறேன். அப்ப இந்த புலங்கள் என்று வரும்போது இதுல மூன்று வகையான புலங்கள் நாங்க படிக்க போறோம். முதலாவது நாங்க பார்க்க போறது ஈர்ப்பு புலம், ரெண்டாவது மின்புலம், மூன்றாவது காந்தப்புலம். அப்ப இதுல நாங்க இப்ப சொல்லலாம் ஈர்ப்பு புலம்னு சொன்னா என்ன, ஒரு பிரதேசத்துக்குள்ள நான் திணிவு திணிவு ஒன்றை கொண்டு போற நேரம் அந்த திணிவு வந்து தொலைவு தாக்கத்தை அனுபவிக்குமா இருந்தா அந்த பிரதேசத்தை சொல்லலாம் ஈர்ப்பு புலம் என்று சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி மின்புலம் என்று வரும்போது நான் இங்க என்ன சொல்லலாம்னு சொன்னா மின் ஏற்றங்களை வந்து ஒரு பிரதேசத்துக்குள்ள கொண்டு போற நேரம் அந்த மின் ஏற்றங்கள் வந்து தொலைவு தாக்கங்களை அல்ல தொலைவு விசையை அனுபவிக்குமா இருந்தா அந்த புலத்தை சொல்றது மின் புலம் என்று சொல்லி. அப்ப நகருகின்ற ஏற்றங்களை வந்து நான் ஒரு பிரதேசத்துக்குள்ள கொண்டு போவேனா இருந்தா அங்க ஒரு தொலைவு தாக்கத்தை அனுபவிக்குமா இருந்தா அது காந்த புலம் என்று சொல்லி நாங்க அதை சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? அப்ப இப்ப தொடுகை விசைக்கும் தொலைவு தாக்கத்துக்குமான வித்தியாசம் இப்ப உங்களுக்கு கிளியரா விளங்கி.